om muruga. ரொம்ப நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தி சொல்வதற்காக தான் உன் அப்பன் murugan உன் வீடு தேடி வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போதாவது நான் என்ன சொல்லணும்னு கேட்கணும்னு உனக்கு மனசு வந்ததே ரொம்ப சந்தோஷம்தான். நீ இழந்ததையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறதையும் இழந்து விடாதே என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிறதே நிறைய நல்ல விஷயங்களும் நல்ல செயல்களும் தான். இருப்பதை நினைச்சு மகிழ்ச்சி அடைஞ்சினா இழந்ததையும் உன்னிடம் இல்லாததையும் கூட சீக்கிரமே உன்கிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கைனா சில விஷயங்கள் சில பிரச்சனைகள் முன்ன பின்ன மாறுபாடாக இருக்கதான் செய்யும். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பெருசா நினைச்சு வருத்தப்படாத. மனசளவுல நீ யாருக்கும் எந்த துன்பமும் நினைக்கல, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவோ யாரையும் பழி வாங்கவோ நீ யோசிச்சது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ செய்த எல்லா புண்ணியங்களின் பலனும் நிச்சயமாக உன்னை காப்பாற்றும் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாமேன் செல்வமே. உன்னுடைய பாவ புண்ணிய கணக்கையெல்லாம் சரி செஞ்சு இப்போது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மையை நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் வீடு தேடி வந்து நின்னுக்கிட்டு இருக்கேன். மிகப்பெரிய அற்புதம் என் அருளால் உன் வாழ்க்கையில் நிகழப்போகுது. நீயே ஆச்சரியப்படும்படி இப்போது ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகுது. இதுவரைக்கும் நடந்ததை நினைச்சு நீ வருத்தப்பட்டதும் கஷ்டப்பட்டதும் மன வேதனை அடைஞ்சதும் போதும். இப்போது நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு என் தங்கமே. இனி வருகிற காலம் எல்லாம் உனக்கு வசந்த காலமாகத்தான் இருக்க போகுது. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கிட்டினா நீ சந்தோஷமாக இருக்கலாம். ஆனா உன் மனசுதான் என்னவோ அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது. இப்போ இருக்கிற கஷ்டம்தான் உனக்கு நிரந்தரங்கிற மாதிரி நீ ஏன் இவ்வளவு வருத்தத்தில் உழல்கிற? உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்ய இந்த முருகப்பெருமான் நானும் இருக்கேங்கிறத நீ மறந்து விட்டாயா என்ன? எப்பவுமே உன் புத்தியையும் சரி உன் மனசையும் சரி உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நல்லதையே சிந்தனை செஞ்சினா உன் மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கும். தேவையில்லாத கஷ்டமும் கவலையும் உன்னை ஆட்கொள்ளவோ உன்னை வருத்தப்படுத்தவோ முடியாதுதானே. நீ செய்கிற எல்லா காரியங்களுக்கும் பலன் கொடுக்க நான் இருக்கேன். தேவையில்லாம கண்டதையும் நினைச்சு கவலைப்படாத. உன் எண்ணங்களையும் உன் மனசையும் நீ முதல்ல அமைதிப்படுத்து. உன் வாழ்க்கையை அழகிய பூங்காவனமாக நான் மாத்தி தர்றேன். இத்தனை நாளா உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை நினைச்சு நீ கவலைப்பட்டதே போதும் என் செல்வமே.
இப்போது கவலைப்படுறதுக்கு கொஞ்சம் முதல்ல ஓய்வு கொடு. நீ கவலைப்படுறதுனாலயோ வருத்தப்படுறதுனாலயோ எதுவுமே சரியாக போவதில்லை. உன் வாழ்க்கையை நீ அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டும். உழைப்பதற்கும் முயற்சி செய்வதற்குமான கவனத்தில் நீ உறுதியாக இரு. அதை விட்டுட்டு என்னுடைய கர்மவினை இப்படி இருக்கே, கஷ்டம் இப்படி இருக்கே, பிரச்சனை இப்படி இருக்கே நினைச்சு வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்காதே. உன் குடும்பத்துல நீ நல்ல நிலைமைக்கு வர்றதையும் உன்னுடைய உழைப்பு உனக்கு பலன் தருவதையும் யாராலும் தடுக்க முடியாது. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுமே இப்போது முடிவுக்கு வரும். பல பக்கங்கள்ல இருந்து வந்த எல்லா கஷ்டங்களையும் நான் முடிவுக்கு கொண்டு வரத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. இப்போ உன் மனசுல கொஞ்சம் அமைதியை கொடுத்து நீயும் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டீனா உன் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன். அது மட்டும் அல்ல, உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தையும் நான் உருவாக்கி நீ நினைச்ச விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தருவதற்காக தானே நானே உன் வீடு தேடி வந்தேன். நீ கஷ்டப்படும் போது உனக்கு உதவி செய்யாத எந்த ஒரு உறவும் அதுக்கப்புறம் நீ நல்லா இருக்கும் போது உன்னை தேடி வந்தா, நீ இன்பமாய் மகிழ்ச்சியாய் சிரிச்சிருக்கும் போது உன்னை தேடி வந்தா அவங்கள சேர்த்து கொள்ளவே அவசியமில்லை. நம்பியவர்கள் உன்னை கைவிட்ட நேரத்தில் உன் கூட உனக்கு துணையா உதவி செய்ய வந்து நின்னவங்கள உன் உயிர் இருக்கிற வரைக்கும் நீ மறக்க கூடாது என் செல்வமே. ஏன்னா நல்லா இருக்கும் போதும் சந்தோஷமா சிரிக்கும் போதும் கூட வந்து நிக்கிறவன் சொந்தம் கிடையாது. நீ வருத்தத்துல இருக்கும் போதும் ஒரு அவசரத்துக்கு உதவி தேவைப்படும் போதும் உனக்காக ஓடி வந்து நிக்கிறாங்களே ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தாலும் அவங்களுக்கு முதல்ல நீ சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் புத்துணர்ச்சியையும் கொடு. அவங்க தான் நல்லவங்க. ஏன்னா அவசரத்துக்கு ஓடி வராம அப்புறமா சிரிச்சு சந்தோஷப்படுறதுக்கு வர்ற மனிதர்கள் மனிதர்களே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன்ற நம்பிக்கையோட நீ முன்னேறி போய்கிட்டே இரு என் செல்வமே. தேவையில்லாத விஷயங்களில் கவனம் செலுத்தாம காலத்தையும் நேரத்தையும் பொழுதுபோக்குகளில் கடத்தாமல் உன்னுடைய முயற்சிகள்ல மட்டும் நீ கவனம் செலுத்து. ஆனா அது அவ்வளவு சுலபம் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். வாழ்க்கையில இப்போதெல்லாம் தீய விஷயங்களும் தவறான விஷயங்களும் உன்னை அதிகம் இழுக்கக்கூடியதாகவும் ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கு. ஆனா நீ தொடர்ந்து மனசை ஒருமுகப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி செய்ய வேண்டிய வேலைகள்ல கவனம் செலுத்தி தொடர் முயற்சியால் மேலே வர முடியும், முன்னுக்கு வர முடியும். எப்பவுமே எந்த செயலையும் செய்யாம சும்மாவே அது இதுன்னு பெருசா பேசிக்கிட்டே இருந்தா அதில் எந்த பலனும் இல்லை. நீ வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா முன்னேறி செல்வதற்கான முயற்சிகளை செஞ்சே ஆகணும். ஒருபோதும் சோர்வடையவோ மனக்கவலையடையவோ வருத்தமடையவோ கூடாது. உன் மனசுக்கு தேவையான சக்திகளையும் நீ முன்னேறி போவதற்கு முயற்சிக்கான புத்துணர்ச்சியையும் உன் அப்பன் murugan நான் கொடுக்கிறேன் என் செல்வமே.
இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கே ஆச்சரியமாகவும் வினோதமாகவும் இருக்கலாம். நீ சந்திக்கிற நபர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக கூட இருக்கலாம். ஆனா நீ ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கணும், எந்த விஷயத்தை எப்படி யோசிக்கணுங்கிறதுல தெளிவான பிள்ளையாக இருக்க வேண்டும். தவறான புரிதலோட எந்த விஷயத்தையும் நீ தவறாக அணுகினாயே ஆனால் அது தப்பாய் முடிந்துவிடும் அல்லவா? உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருந்து உனக்கு வழிகாட்டி நல்லதையே உனக்கு நடத்தி கொடுப்பேன்ற நம்பிக்கையோட தைரியமாக இரு. அடிமேல் அடியை நீ கவனமாக எடுத்து வைத்தும் கூட பல நேரங்கள்ல சறுக்கி கீழே விழுகிறத நான் பார்க்கிறேன். ஏன்னா உன் மனசுல நிறைய குழப்பங்களும் கவலைகளும் கேள்வியும் கூட இருக்கிறது தானே. இதுவரைக்கும் நீ சந்திச்ச தோல்விகளும் கஷ்டமும் பிரச்சனையுமே போதும். இனிமேலாவது எல்லா விஷயங்களிலும் நிதானமாக யோசிச்சு தெளிவான முடிவெடு. அப்படி நீ தெளிவான முடிவெடுத்து வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு உனக்கு துணையா நான் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்போது உன்னை தேடி நான் வந்தேன். இனி நடக்கப் போவது எல்லாமே நல்லதாக இருக்கும் என்ற நல்ல செய்தியையும் நான் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என் செல்வமே. இனிமே நன்மை தீமைன்னு எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காம நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. உன் வாழ்க்கையை வண்ணமயமாக மாற்றி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் செஞ்சு தர்றேன். நாளைக்கு நல்ல நாளாக விடியும் என்ற எண்ணத்தில் உறங்கப் போகும் நீ ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக முடியும் என்ற எண்ணத்தில் எழுந்திரு. காலையில எழுந்திருக்கும் போதே இன்றைய நாள் நல்ல நாள், இன்னைக்கு எல்லாமே நான் நினைச்சது போல நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நீ எழுந்தாயே ஆனால் உன்னால் நிச்சயமாக சாதிக்க முடியும் என் செல்வமே. உனக்கு தேவையான மன ஆறுதலையும் உனக்கு தேவையான மகிழ்ச்சியையும் வெற்றியையும் உன் அப்பன் murugan நான் கொடுக்கிறேன். தேவையில்லாம இனிமே நீ எதையும் யோசிச்சு கலங்கவோ குழம்பவோ கூடாது. ஏதாவது ஒரு வழியில யார் மூலமாகவாவது நான் வந்து உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நீ எதிர்பார்த்தது போலவே நடத்தி முடிப்பேன். இப்போது உன் வாழ்வில் உன்னிடம் என்ன இருக்குதோ, என்ன கிடைச்சிருக்கோ அதற்கு நன்றி சொல்ல தயாராகு. இல்லாதவைகள் சீக்கிரமாக உன்னிடம் வந்து சேரும் என் செல்லமே. நீ எப்போதும் என்ன விஷயம் எப்படி நடந்தாலும் எதை யோசிச்சும் கண்ணீர் வடிக்காம முகத்தை புன்முறுவலோட வச்சுக்கிட்டு உன்னுடைய வேலைகளை செய். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. உன்னுடைய எதிர்காலத்தை பத்தின பயம்தான் உனக்குள்ள நிறைய இருக்கு. ஆனா உன் எதிர்காலத்தை நான் ஏன் பொறுப்புல எடுத்துக்கிறேன். உன் எதிர்காலம் நல்லா இருக்கும்படி உனக்கு நான் உத்தரவாதங்களை தருகிறேன் என் செல்வமே.
உனக்கு பாதுகாப்பாக நான் இருந்து இனி நடக்கக்கூடிய விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து நீ மன நிம்மதி அடையும் வகையில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் குடும்பமும் நீயும் நல்லா நிம்மதியா சந்தோஷமா உடல் ஆரோக்கியத்தோட இருப்பதற்கு நான் உங்களை பாதுகாக்கப் போகிறேன். இனி உன்னுடைய பொருளாதாரம் மேம்படும். உன் வாழ்க்கையில வசதி வாய்ப்புகள் நிறைய வரப்போகுது. எல்லா கஷ்டங்களையும் சரி செஞ்சு உன்னையும் உன் வாழ்க்கையும் உயர்த்தி உன் குடும்பம் நிம்மதியாக இருப்பதற்கும் நான் வழிகாட்டலாக இருக்க போறேன். உன்னுடைய கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு இனி நடக்க போற எல்லாமே நன்மையாக இருக்கும்படி நான் செய்வேன். நீ போற பாதையில இருக்கக்கூடிய தடங்கல்களையும் தடைகளையும் சிக்கல்களையும் உடைத்தெறிந்து நீ எப்போதுமே இன்பமாய் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கேற்ற வேலைகளை நான் பார்த்து கொள்ளதான் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உன்னுடைய நோக்கம் என்னங்கிறதுல நீ எப்போதும் தெளிவாக இரு. சில சமயம் தவறான விஷயங்கள் மாயைகளாக உன் கண்களுக்கு தெரியலாம். மாயைகள் உன்னை ஆட்டி படைக்கலாம். ஆனா நீதான் எது சரிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதன் பக்கம் போய் உன் வாழ்க்கையை சரியா வாழ்ந்து நியாயமா நேர்மையான முறையில ஜெயிச்சு காட்டணும். நீ ஏற்றும் தீபத்தில் உனக்கு ஒளியாக நான் வருவேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் உனக்கு நல்ல முடிவு கிடைக்கச் செய்வேன். om muruga போற்றி. கந்தா கடம்பா கதிர்வேலா போற்றி.